Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு பட்ஜெட்டில் வேளாண் என்ற பெயரில் பொய்யும் புரட்டுமாக உள்ளதாகவும் மேலும் சாமானிய மக்களுக்கு ஏற்றதாக இல்லை என்றும் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஒரு விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை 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 அப்படிலாம் கிடையாதுங்க. நல்லா சேர்ந்துருக்காரு அவர். ஸ்விக்கிக்கெல்லாம் வந்து இருபதாயிரரூவா மானியம் கொடுக்குறாருங்க. அப்புறம் வந்து எவ்வளோ சலுகையெல்லாம் பண்ணுறார். ராத்திரி கூட டிவியில் பார்த்தேன். ஒரு சாதாரண வந்து ஒரு சுஜி வண்டி ஓட்டுறவனுக்கு போயிட்டு இருபதாயிரரூவா மானியம் கொடுத்து பைக் வாங்கி கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து இப்போ எலக்ட்ரிக் ஆட்டோ வந்துருக்குது, அதுக்கு மானியம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சில வியாபாரிகளெல்லாம் சில சலுகையெல்லாம் சேர்ந்து கொடுக்குறாங்க. வியாபாரிங்கெல்லாம் வந்து நிம்மதியாக வியாபாரம் பண்ணுறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. பின்ன பட்டாலாம் பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள்லாம் வந்து எவ்வளோ வந்து இப்போ திமுக ஆட்சி வந்து நல்லா எடப்பாடி ஆட்சியில் வந்து நாங்கள்லாம் வந்து அம்ஜிகரில் வீடு, எங்களுக்கு சொந்த வீடு. நாங்கள் அண்ணன் தம்பி மூணு பேர் சேர்ந்து வீடு கட்டினோம். அந்த கரையோர பகுதி இருக்குதுன்ட்டு அதெல்லாம் இடித்து இடித்து தள்ளி நாசனம் பண்ணிட்டாங்க. இப்போ அதே இடத்துல அவர் பட்டாலாம் கொடுக்குறாருங்க. எங்களை இட்டுட்டு போயிட்டு இதில் விட்டாங்க. பெரும்பாக்கம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹவுசிங் போர்டு குடிசை மாற்ற வாரியம். அதில் இருக்காங்க ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க. அங்கெல்லாம் வந்து அது அந்த ஆட்சிக்கு முன்னால் இப்போ ஓரளவுக்கு தண்ணி வசதி எல்லாம் செய்து நல்லா போகுதுங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது மேடம்.
இல்லை இல்லை, இது நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு நல்லா தான் பயன்படுற மாதிரி தான் இருக்குது. அது இப்போது மகளிர் தொகை அது இது நிறைய திட்டம் இருக்குது. அதில் நான் எல்லாமே ஃபுல்லாகவே பார்த்தேன், ஃபோன்லேயே வந்திருக்கு, எல்லாமே நல்லா தான் இருக்குது. அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க திமுக பிடிக்கல, அதனால அந்த மாதிரி சொல்கிறாங்க. annamalai.
annamalai Tamil Nadu பாஜக தலைவரானது முதல் தன்னுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக ஏதாவது உளறிக் கொண்டிருப்பதும், சாட்டையால் தன்னை அடித்துக் கொள்வதும், செருப்பு அணிய மாட்டேன் என்று காமெடி பெய்வதும் காமெடி செய்வதும் அவருக்கு வாடிக்கையாகிவிட்டது. இப்போது சொல்கிறார், இது சாமானிய மக்களுக்கான பட்ஜெட் அல்ல, திமுகவினருக்காக உருவாக்கப்பட்ட பட்ஜெட் என்று. அவர் ஒப்புக்கொள்வது என்னவென்றால், தமிழ்நாடு மக்கள் அத்தனை பேரும் திமுக காரர்கள் தான். எனவே தமிழ்நாட்டு மக்களுக்காக உருவாக்கப்பட்ட பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, அது திமுகவினருக்கு உருவாக்கப்பட்ட பட்ஜெட்டாக இருந்தாலும் சரி, இரண்டும் ஒன்றுதான். தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் தமிழக முதல்வரை ஆதரிக்கிறார்கள் என்ற அந்த அடிப்படையில் சொல்லியிருக்கலாம். அவர் எப்போது இந்த தடவை தான் அவர் ஒழுங்காக பேசியிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன்.
இந்த பட்ஜெட்டில் இந்த பட்ஜெட்டு போட்டதனால் இந்த தமிழக அரசுக்கு இவ்வளோ ரூபா நஷ்டம், இத்தனை லட்சம் கோடி நஷ்டம் வருகிறது, இது தேவையில்லாத ஒரு பட்ஜெட்டு, தேவையில்லாத இந்த திட்டங்கள் என்று சொன்னால் பரவாயில்ல. பொத்தாம் பொதுவாக இந்த சட்டம் ஒரு கா வெற்று காகிதம் வெற்று பேப்பர் என்றெல்லாம் சொல்வதெல்லாம் ரோட்டில் போகிறவர்கள் ஏதோ வாய் புளித்ததோ மாங்காய் புளித்தோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டியது. annamalai போன்றவர்கள்லாம் சும்மா ஏதாவது சும்மா இருந்தால் நம்மளை யாரும் மதிக்க மாட்டாங்க. சும்மா இருந்தோம்னா எதையுமே நம்மளுக்கு நம்ம கட்சி தலைவராக இருக்கிறதுக்கே தகுதியற்றவராக ஆகிவிடுவோம். மாநில செயலாளராக திரும்ப நமக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக அவர் ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறார். தமிழ்நாடு அரசு போட்டிருக்கிற பட்ஜெட்டை எல்லோருமே பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
காரணம், இன்றைக்கி தின தினத்தந்தியில் கூட அவங்க ஒரு இது இது ஆர்டிக்கல் இது எழுதியிருக்கிறாங்க, தலையங்கம் எழுதியிருக்காங்க. அந்த தலையங்கத்தில் தினத்தந்தி கூட ஒரு அருமையான பட்ஜெட் இது, மக்கள் பயன்படுகிற ஒரு பட்ஜெட்டை தமிழக அரசு போட்டிருக்கிறதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி சோமா வல்லியப்பங்கிற பொருளாதார நிபுணர் அவர் கூட இந்த பட்ஜெட்டை பாராட்டி தினத்தந்தியிலே பேட்டி கொடுத்துருக்கிறார். இப்படி எல்லா பக்கம் இருந்து பொருளாதார நிபுணர்களும் சமூக ஆர்வலர்களும் தமிழக மக்களும் ஒட்டுமொத்தமான தமிழக மக்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பட்ஜெட், இந்த மக்களுக்கான பட்ஜெட், இந்த பட்ஜெட்டில் தமிழகத்தினுடைய மக்கள் பயன்பெறுகிற நிலையிலேயே தான் இந்த பட்ஜெட்டை போட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தமிழகத்தில் இருக்கிற அடிமைகள், தமிழகத்தில் முன்னால் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தவர்கள், பத்தாண்டு காலம் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தவர்கள்லாம் இந்த பட்ஜெட்டை விமர்சிக்கிறார்கள். ஆனால் விமர்சிக்கின்ற பொழுது இந்த பட்ஜெட்டில் என்ன தவறு இருக்கிறதுங்கிறத அதை சொல்லணும்.
அது பார்ப்பார், எப்படியும் அவர் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி வாங்குற மாதிரி பார்ப்பார். அப்படி இல்லைன்னா இதில் அட்ஜஸ்ட் பண்ணி ஏதோ கடன் கிடன் வாங்கி நடத்துவார். அந்த நல்ல வழி நடத்துவார். இது அடுத்த இருபத்தாறில் அவர் தான் வருவார். இப்போ இப்போ இன்றைக்கி பட்ஜெட்டில் வந்து நல்லா செஞ்சுருக்காரு எல்லாமே. பார்த்துருக்கீங்க நீங்கள் எ எவ்வளோ எவ்வளோ நிதி ஒதுக்கிருக்காரு எல்லாருக்கும். அதான் பஸ்ஸுக்கு அதுக்கு இதுக்கு நிறை நிறையா இது பண்ணியிருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கரெக்ட் நல்லா செஞ்சுருக்காரு. ஆ அது வந்து அவர் அதான் சொன்னேனே, எதிர்பார்ட்டி வந்து அப்படி தான் பேசுவாங்க. அவங்க சாதகமாக பேச மாட்டாங்கல்ல. நல்லா இருந்தால் கூட நல்லா இல்லை தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அது.
அவருக்கு வந்து அரசியல் என்னங்க, அவருக்கு என்னங்க தெரிய போகுது அரசியல்? அரசியலில் வந்து அவர் முன்ன பின்ன அவர் வந்து ஒரு சாதாரண ரஜினி ரசிகர். அவர் எங்கேயோ கர்நாடகாவில் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தார். ரஜினி கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு சென்னைக்கு வந்தார். அப்புறம் அதை ஆரம்பிக்கலன்னு அப்படி இப்படின்னு இருந்து இப்போ யாருங்க கொள்கைக்காக யாருங்க அரசியல் நடத்துகிறாங்க? ஒன்றும் புரியவே மாட்டேதுங்க. கொள்கைன்ற ஒரே கட்சி எதிரானா திமுக மட்டும்தான். மற்றவங்களாம் காசுக்காக பணத்துக்காக. இவர் விஜய் எது கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு என்னன்னு எதுவுமே புரிய மாட்டுது மக்களுக்கு. மெடிக்கலு மருத்துவம் இலவசம் மருத்துவம் ஆரம்பிச்சுக்கிறார். இப்போ ஒரு கடையில் போனால் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா அங்கே போனால் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா நூற்றி ஐம்பது ரூபாவோட முடிஞ்சு போகுது.
தமிழக பட்ஜெட்டில் மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை. கவர்னர் திடீரென்று ஒரு தனி சர்க்காரை நடத்தி கொண்டிருக்கிறார். மத்திய அரசின் ஆதரவோடு கவர்னர் தனி சர்க்கார் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு முதலமைச்சர் எங்கெங்கெல்லாம் சென்று ஆய்வு கூட்டங்கள் நடத்துவாரோ அதே போன்று கவர்னரும் ஒரு ஆய்வு கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் ரெண்டு சர்க்கார் நடக்கின்ற நிலையில தான் இருக்கிறது. அது இன்னொன்று இன்னொன்று சொல்ல வேண்டும் சொன்னால், மத்தியில் இருக்கிறவர்கள் தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதிகளை எந்த விதமான நிதிகளும், கல்விக்கான நிதியாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதியாக இருந்தாலும் சரி, எந்த நிதியும் கொடுக்கவில்லை.
நம்மளிடமிருந்து பெறப்பட்ட ஜிஎஸ்டி வரி மூலமாக வரியை நமக்கு கொடு கொடுக்கக்கூடிய ஒரு பங்கை கூட கொடுக்கவில்லை. இப்படி எந்த எல்லா விதத்திலையும் மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தமிழகத்தை பழிவாங்கி கொண்டிருக்கிற நிலையிலே தான் இந்த ஆட்சியை ஒரு நல்ல நிலைமையிலே நாலாண்டு காலம் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டும் நல்ல பட்ஜெட் தான். எல்லோரும் பேசுகிறது என்று சொன்னால் இது முழு பட்ஜெட்டாக ஒரு அரசாங்கம் போடுகிற பட்ஜெட், இந்த முறை தேர்தலுக்கான பட்ஜெட்டாக ஒரு அள்ளி தெளிக்கின்ற அளவில் தான் இருக்கும். வெறும் எல்லாவித சலுகைகளும் வாரி வாரி வழங்குவார்கள், நிதி எங்கே போவார்கள் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையிலேயே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு சர்க்காராக, கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு பட்ஜெட்டை போட்டு போட்டிருப்பதாக பொருளாதார நிரு நிபுணர், பொருளாதார வல்லுநர் சோமா வல்லியப்பன் அவர்கள் தினத்தந்தியிலே பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். இதை நம் மரியாதைக்குரிய bjp யினுடைய தலைவராக இருக்கிற annamalai அவர்கள் இந்த மாதிரி பேப்பரெல்லாம் முதல்ல வாங்கி படிக்கணும், பொருளாதார நிபுணர்களை கேட்கணும். இவர் பொருளாதார நிபுணரும் இல்லை, இது பொலிட்டிக்கல் நிபுணரும் கிடையாது, அரசியல் நிபுணரும் கிடையாது, பொருளாதார நிபுணரும் கிடையாது. ஏதோ தவறுதலாக ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்று ஆகி அதில் ஒரு இரு முப்பது வருஷம் ஆட்சியில் அதிகாரியாக இருக்க வேண்டியவர் பத்து வருஷத்தில் அங்கேருந்து ஓடி வந்து விட்டார். ஓடி வந்து விட்டு தமிழகத்தில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்.
அவர் அவரது அவர் எப்போது வளர்வது அவரது வாடிக்கை. அவரை நாங்கள் புறக்கணித்து விடலாம் என்று நினைக்கிறோம். அவர் பாஜகவினுடைய தமிழ்நாடு தலைவராக இருப்பதால் தான் பாஜக மத்திய ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. அதனுடைய தலைவராக இவரை நியமித்து விட்டார்கள். இவர் உண்மையிலேயே ஐபிஎஸ் படித்து வந்தாரா அல்லது ஐந்தாம் கிளாஸ் படித்து வந்தாரா என்று தெரியவில்லை. இவர் உளறுவதை வாடிக்கையாக கொண்டிருப்பதால் அவர் சாட்டையால் அடித்துக் கொண்டதை பற்றி நான் சொன்னேன். அவர் இதெல்லாம் இப்போ தற்போதைய அரசியலுக்கு தேவையானது தானா? செருப்பு அணிய மாட்டேன் என்று சொல்கிறார். சரி, இப்போ வெயில் அடிக்க பூ போட்டுக் கொள்வார் போல இருக்கிறது. அவர் ஒரு உளறுவாயன்.
சுகரு வயசானவங்க சுகர் மாத்திரை அது இது எல்லாம் எல்லாமே செய்கிறாருங்க. அப்புறம் என்னங்க, எந்த குறையும் கிடையாதுங்க. நல்லா போயிட்டு இருக்குதுங்க. மாசமான பெண்களுக்கு ஆயிரம் ரூபா தராரு. அதை வாங்கி அவங்க எவ்வளோ பேர் ஏழ்மையானவங்களாங்கிறாங்க, அதெல்லாம் வச்சு சாப்பிட்றாங்க. ஹவுசிங் போர்டுலலாம் வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோ உதவி செய்கிறாரு. இப்போ கூட வந்து என்ன சொல்கிறாரு, நாங்கள்லாம் போய் ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆகுது அங்கே ஹவுசிங் போர்டு போய், மாதமான அந்த ஒரு வாடகை மாதிரி ஒன்று போட்டுக்கிறாங்க எனக்கு, அதெல்லாம் தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு லட்சம் பேருக்கு தள்ளுபடி பண்ணுறீங்க, அதெல்லாம் பெரிய சந்தோஷம் இல்லைங்க. சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு மேலே என்ன வேணும் உங்களுக்கு? இங்கெல்லாம் வந்து இது வந்து துறைமுக பகுதி. இங்கே வந்து மினிஸ்டர் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இந்த சுற்று வட்டாரத்த பகுதியில் எல்லாமே குடிசை பிளாட்பாரத்தில் தான் வாழ்கிறாங்க எல்லாருமே. ரோட்டில் இந்த மாதிரிலாம் வாழ்கிறாங்க. அவங்களுக்குலாம் அஞ்சு அனைத்து வசதியும் செய்து தராரு. அது காரணம் என்னன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து இங்கேயே கட்டி கொடுக்குறாங்க வீடு.
புரியுதுங்களா? எடப்பாடி ஆட்சியில் நாங்கள் சென்னையில் இருந்தவங்களும் எங்களை எடுத்துன்னு போயிட்டு இங்கேயே காட்டு பகுதியில் விட்டாங்க. இப்போ திமுக ஆட்சியில் வந்து இங்கே எங்கள் எங்கள் ஏரியாவில் வாசிக்கிறவங்களாம் இங்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தண்ணி தொட்டி தெரு, கொண்டி தோப்பு, சாகர் பாபான்னா செய்கிறார். அறநிலையத்துறை அமைச்சர் எல்லா வசதியும் செஞ்சார். அவர் வீட்டுடைய மதிப்பே ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபாங்க மேடம். ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே என்ன மேடம் வேணும் உங்களுக்கு?